தொழில் வளர்ச்சியிலேருந்து இன்றைக்கி அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. இன்றைக்கி கோயம்புத்தூரில் சிறப்பு விருந்தினராக சிவபிரகாஷ் அதை பார்க்க வரோம். யாரோ ஒரு நல்ல மனிதருங்க. கோயம்புத்தூர்னால சொல்ல வேணாம், அப்படிப்பட்ட ஊரில் ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கி சந்திக்க போனால் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு இது இன்றைக்கி மனித வேளாண்மை துறையினாலே சொல்ல வேணாம், ஹெச்ஆர் சர்வீஸில் அவ்வளோ நல்ல பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் அந்த பிரம்மாண்டம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி சார் இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க ரஹீம் சார்?
Fine sir. Sir, கோயம்புத்தூரில் நீங்கள் தான், அந்த கோயம்புத்தூரில் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் தான் அசத்துறீங்க கேள்விப்பட்டேன். இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க? உங்களுக்கு எப்படி இந்த ஐடியாலாம் வந்தது?
ஆக்சுவலாக ஹெச்ஆர் சர்வீஸை பொறுத்தவரையும் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இனிஷியல் ஸ்டேஜஸில் இல்லை. ஆனால் நான் பல கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு பெரிய பதவியில் இருந்தேன். நான் என்னோட மனைவியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் கம்பெனியில் நல்ல எக்ஸ்போஜர் வச்சுருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக இதோட குருஜின்னு பார்த்தா என்னோட மனைவி தான்.
சூப்பர்.
அதான் உண்மையான வார்த்தை.
உங்களுக்கு கண்டிப்பாக சார் பேக் போன் எல்லாருக்குமே ஒரு குருஜியாக இருப்பாங்க.
ஆமாம், அதனால் ஆமாம் ஆமாம் என்னோட மனைவி தான்.
சார் என்ன சொல்லும்போது சந்தோஷமாகுது.
அவங்க இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சுட்டு ஒரு காலகட்ட தேவையப்போ நானும் இதுக்கு வர வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடச்சிது எனக்கு. கிடைக்கும் போது இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு டைரக்டராக ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
மனைவியும் நானும் இதை ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் எங்களோட ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இல்லைங்க. இங்கேருந்து ஒரு 200-300 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ரேடியஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பு யாரும் கொடுக்கறதில்ல இங்கே. இவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து ஒரு தலை சிறந்த மாவட்டம். சென்னைக்கு அப்புறமா ஒரு பெரிய மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் ஃபீல் பண்ணோம், இல்லை இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் டூலாக இருக்கணும், எல்லா கல்லூரிகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் எல்லா சப்போர்ட்டாக இருக்குன்றது ஒரு முடிவு எடுத்தோம். எடுத்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக எடுத்து ஆரம்பிக்கிற காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நானும் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை உருவாக்கணும் நாங்கள். பட் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 22 20 23 வருடம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடந்த 15 வருடமாக கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் ஒரு நல்ல பேரை வச்சு ரொம்ப பெரிய லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். எல்லாரோட துணைகளும் இருக்குது. அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, காலேஜ் சேர்மன்ஸும் சரி, எல்லாருமே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கம்பெனி இவ்வளோ பெருசு வளர்த்து கொடுத்தாங்க எங்களுக்கு. இதான் என்னோட முதல் ஆமாம் எடுத்தோம்.
நீங்கள் இந்த எஜுகேஷன் துறையில் வரப்போனால், இந்த ஃபீல்டுக்கு வரப்போனால் நீங்களும் நிறைய துறைகள் பார்த்துருப்பீங்க. இதில் வரப்போனால் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க?
இந்த துறையை பொறுத்தவரையிலையும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கம்பெனி சார்பாக எங்களுக்கும் இருக்குது. அதே சார்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தை சுற்றி இருக்க எல்லா கிராமத்துலேயும் மனித வள மேம்பாட்டுன்றதை பொறுத்தவரையிலையும் பெரிய வளர்ச்சியை நான் பார்க்கல. இருக்காங்க, கம்பெனிங்க இருக்குங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் ஒரு பல கிராமத்தில் வந்து மக்களுக்கு ஒரு சரியாக போய் இது சேர்றது கிடையாது. என்ன வாய்ப்புகள் இருக்குது, மனித வளம் மேம்பாட்டுனால யார் யாரெல்லாம் என்னென்ன முயற்சி எடுக்கலாம், அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குன்றதெல்லாம் நாங்கள் ரொம்ப நாளாக யோசித்து ஆலோசித்து இங்கே இருக்கிற, அதான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு 300 கிலோமீட்டர் ரேடியஸில் எல்லா கிராமத்துங்களுக்கும் நாங்கள் போய் பார்த்து அங்கே இருக்க மாணவர்களுக்கு பரிந்துரைச்சு என்ன கம்பெனி இருக்குது, என்ன படிக்கலாம். இது நான் ஒரு 20 வருடமாக நான் எல்லா காலேஜுங்களுக்கும் முக்கிய விருந்தினராக போய் பேசி நிறைய மக்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5 கோடி மக்களுக்கு ரீச் ஆகிருக்கோம். ஒரு 5 கோடி மக்களுக்கு ரீச் ஆகிருக்கோம் இந்தியா ஃபுல்லாக. நாங்கள் இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆகிருக்கோம். இது ஒரு சின்ன கம்பெனியாக ஆரம்பித்த கம்பெனி இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு ஒரு காரணம்னா, இது எங்களோட உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் மாணவர்களின் சப்போர்ட் ரொம்ப அதிகம் எங்களுக்கு. இங்கே எல்லா மாணவர்களும் எல்லா காலேஜ் சேர்மன்களும் ரொம்ப உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு. அதை வச்சு நாங்களும் அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம் சார் நாங்கள். ஆமாம்.
சார், இப்போ டேரெக்டாக இப்போ காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நிறையா பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தவங்க ஒரு ஹெச்ஆர் சர்வீஸ்க்கு வரப்போனால் என்ன ரூல்ஸு சார்? இப்போ வராங்க, வேலை வாய்ப்பு எப்படி இதில் அணுகலாம் உங்ககிட்ட வந்தால்?
வேலை வாய்ப்பு பொறுத்தவரையிலும் சார், இப்போ காலேஜ்லேயே மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஒரு ட்ரைனிங்கு, அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறமா ஒரு மாக் இன்டர்வியூஸு, இதெல்லாம் சராசரியாக நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ எல்லா காலேஜ்லேயும். ஆனால் சில காலேஜுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாணவர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க காலேஜுக்கு போய் இது சேராது, பெரிய லெவலில் போய் சேராது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலேஜ் பர்டிகுலர் காலேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களை மாதிரி மனிதவள மேம்பாட்டுத்துறையில் இருக்க நல்ல கம்பெனிகளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. இது மாதிரி பல கல்லூரிகளுக்கு இங்கே நான் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கேன். நான் இன்றைக்கி பல ஆயிரம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது எங்களுக்கு. ஆமாம், வாய்ப்பு கிடைச்சது எங்களுக்கு. நல்ல ஒரு நேமும் கிடச்சிருக்கு எங்களுக்கு. இங்கே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடச்சிருக்கு எங்களுக்கு இங்கே. நாங்கள் பேசிக்கலி சென்னை நாங்கள், பட் ஸ்டில் எங்களுக்கு இங்கே வந்து ஒரு 14-15 வருடம், இந்த கம்பெனியோட ஏஜ் ஒரு 23 வருடம் ஆயிடுச்சு. பட் ஒரு நான் வந்து ஒரு 15 வருடமாக இருக்கேன் அந்த கம்பெனியில். இந்த கம்பெனியை பொறுத்தவரையிலையும் ஒரு நல்ல பேரை வாங்கணும்னு எடுத்த கம்பெனி, ஆரம்பித்த கம்பெனி இன்றைக்கி அந்த பேரை வாங்கிட்டோம் நாங்கள்.
நீங்கள் இவ்வளோ ஊருக்கு போனால் கோயம்புத்தூர் தேர்ந்தெடுத்தது எதனால்?
நான் ஒரு சென்னை வாசியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு எப்பயுமே ஒரு அன்பு கோயம்புத்தூரில் உண்டு. கோயம்புத்தூர் மக்களே ஒரு சிறந்த மக்கள்னு சொல்லுவேன் நான். உண்மையாகவே ஒரு சிறந்த மக்கள் அவங்க. நன்றிங்க. ஒரு சிறந்த மக்களை நான் எப்பயுமே பார்ப்பேன். ரொம்ப பண்பு, அன்பு, அறிவு எல்லாம் மூணுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மூன்று விஷயங்களும் அவங்களுக்கு. இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒரு நல்ல ஊரில் ஒரு மனித வள மேம்பாட்டுத்துறை வந்து ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஊருக்கே வந்தோம். நாங்கள் வந்து ஒரு சிறிய கம்பெனியாக ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு நல்ல கம்பெனியாக மாறி இருக்கோம் நாங்கள். ஒரு கம்பெனியாக மாறி இருக்கோம் நாங்கள். மாறி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் சார்.
சார், இதில் வர சேரவங்களுக்கு எலிஜிபிள் என்ன சார்? இப்போ வந்து உங்ககிட்ட வராங்கன்னா ஒரு எலிஜிபிள் +2 படிச்சிருக்கலாம், இல்லை டிகிரி படிச்சிருக்கலாம், அந்த மாதிரி என்ன எலிஜிபிள் இருந்தால் அப்ளை பண்ணலாம் நம்ம இதுக்கு?
இந்த துறையை பொறுத்த வரையிலையும் படிப்பு ஒரு முக்கியமான விஷயந்தான் சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இருக்க சமுதாயத்தை பொறுத்த வரையிலையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சொல்கிறேன் நான், ஒரு 89 விழுக்காடு வந்து எல்லாம் படித்தவங்க தான், ரொம்ப படித்தவங்க இங்கே எல்லாருமே. அதனால் எங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக வரமாக கிடச்சிது எங்களுக்கு. இந்த வரத்தை நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த 89 விழுக்காடு மக்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருந்தது. படிப்பு ஒரு பெரிய விஷயமா இல்லை எங்களுக்கு இங்கே. ஆனால் ஒரு சராசரியாக நாங்கள் பார்க்குறது வந்து ஒரு 12th standard வந்து இருக்கணும். ஒரு 12வது படிப்பாவது படிச்சிருக்கணும். எந்த துறையில் இருந்தாலும் நாங்கள் அந்த வேலை வாங்கி கொடுப்போம். நாங்கள் எந்த துறையாக இருந்தாலும் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். அதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே இருக்கிற மக்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் பேக்ரவுண்டாக இருக்கும். ஸ்பெஷலாக மெக்கானிக்கல் ஐடியா தான் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும். இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ள ஒரு ஊர் இது. அதனால் அந்த துறையை பொறுத்த வரையிலும் நாங்கள் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனிகளுக்கும் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே நாங்கள். ஆமாம்
சார், இங்கே வந்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குது. அதே டைம் லேபர் தட்டுப்பாடு, மனித வள நிறைய கொடுக்குறீங்க. ஆனால் எதனால் லேபர் தட்டுப்பாடு வருது சார்?
சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ஒரு 20 லட்சம் பேர் மக்கள் தொகைன்னு வச்சுப்போம் சார். நம்ம ஒரு 20-25 லட்சம் மக்கள் தொகைன்னு வச்சுப்போம். நம்ம இங்கே பொறுத்த வரையிலும் சார் 89 விழுக்காடுகளில் இருக்க படிப்ப அறிவுள்ளவர்கள் வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது வந்து major town sir. Chennai, Bangalore, Hyderabad இது மாதிரி இடத்துக்கு போயிடுறாங்க. இங்கே இருக்கிற மக்களை பொறுத்தவரையிலும் இங்கே இருக்கிற கம்பெனிகளை பார்த்தீங்கன்னா அந்த துறைக்கு தேவையான ஆட்களை வந்து பெருசாக இங்கே இல்லை, எல்லாம் வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய தட்டுப்பாடாக இருக்குங்க எங்களுக்கு. ஆனால் நாங்கள் பட் அந்த இருக்குது. அதை நாங்கள் தகர்த்து அதை செஞ்சு கொடுக்கறதுனால தான் ஒரு நல்ல நேமை வச்சுருக்கோம் இங்கே நாங்கள் வச்சுருக்கோம் சார். நாங்கள்
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், பெரிய இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இன்றைக்கி அந்த மேன் பவர்ஸில் வந்து நம்மளோட தமிழ்நாடு மக்கள் ரொம்ப இறுக்கமாக குறைவாக இருக்குது. அதர் பீப்புள்ஸ் உள்ளே வரணும், அதையும் வராங்க. அதுக்கு உங்களோட என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
சார், வாய்ப்புகள்ன்றது நம்ம இந்தியர்கள், தமிழ்நாடுன்றத விட நம்ம இந்தியர்கள், நம்ம எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். அதனால் நம்ம வந்து வெளி மாநிலத்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து வெளி மாநிலத்திலும் சரி வெளிநாட்டிலும் சரி நிறைய பேர் இருக்கோம். அப்படி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் போது அதே வாய்ப்பை நம்மளும் கொடுத்தாகணும். அப்போ தான் அது பேலன்ஸ் பண்ண முடியும். வாழ்வாதாரம் அது பேலன்ஸும் பண்ண முடியும், கம்பெனிகளும் பேலன்ஸ் பண்ண முடியும். பெரிய துறைகள் கம்பெனிகள் இங்கே இருக்குது. LMW, LGB, LG இது மாதிரி துறைகளில் இருக்க கம்பெனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்தவர்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. பல IT company இன்னைக்கு விப்ரோ, HCL, Accenture, Infosys, CTS எல்லாமே இங்கே இருக்காங்க, இப்போ வந்துட்டாங்க. இன்னும் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 2 வருடங்கள் பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சென்னைக்கு ஈக்குவலாக நம்ம வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் 2-5 வருடங்களுக்கு நோக்கி நம்ம தொலைநோக்கு பார்வையில் பார்த்தா கண்டிப்பாக நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. சென்னைக்கு ஈக்குவலாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
சார், நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண போனால் கடந்து வந்த பாதையில் சோதனை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவங்களை சொல்லுங்களேன் சார்.
சோதனைன்றது நான் ஆரம்ப காலத்தில் வந்து ரொம்ப கடுமையாக உழைப்பை போட்டு இந்த கம்பெனியை முன்னேற்றத்துக்கு பார்த்தேன். நான் ஒரு கல்லூரியில், பேரை நான் சொல்ல விருப்பப்படல, ஒரு கல்லூரியில் திருச்செங்கோடுன்ற ஊரில் ஒரு கல்லூரியில் நான் ஒரு வருடமாக போய் பார்த்துக்கிட்டு வந்தேன். அவங்க மூலியமாக ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்ட்டு. ஆனால் அந்த வாய்ப்பை அவங்க எனக்கு கொடுக்க மறுத்தாங்க. காரணம் அப்புறம் நாங்கள் ரொம்ப சின்ன கம்பெனி நாங்கள். ஆனால் அந்த வாய்ப்பு நான் என்ன பண்ணேன்னா, எதிர்க்க ஒரு டீ கடை இருந்தது. அந்த டீ கடையில் உட்காந்து அந்த காலேஜில் இருக்க ஒரு 500 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். ஆமாம், ஒரு 500 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்து ரொம்ப ஒரு பேரதிர்ச்சி அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு ரொம்ப வருஷமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பண்ணுறதில்ல, பட் ஸ்டில் இப்போ வாய்ப்பு நிறைய கொடுத்தாங்க எங்களுக்கு. நாங்கள் நல்லா பண்ணி அந்த காலேஜில் ஒரு ரொம்ப ஒரு பெரிய சாதனையை பண்ணோம் நாங்கள். அது ரொம்ப ஒரு சோதனையாக இருந்தது எனக்கு ஆரம்ப காலத்தில். அதை தகர்த்து எரிந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்ததுக்கு காரணம் அவங்க கொடுக்காததுக்கு தான் காரணம். கொடுத்துருந்தாங்கன்னா இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்காது. நான் கஷ்டப்பட்டு அதை தேடுறதுனால ஈஸியாக வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடச்சிது எனக்கு.
இன்றைக்கி இவ்வளோ தூரம் அப்படின்னா நீங்கள் மேம் சொல்ல போனால் உங்களை பற்றி மேம் என்ன சொன்னாங்க? இவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா மேமோட இது இருக்குது கண்டிப்பாக.
அது என்ன சொல்கிறது, ஆமாம், என்னோட நிழல். அது உண்மையான வார்த்தை. இந்த கம்பெனி இவ்வளோ பெருசு வளர்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவமாக இருந்தது என்னோடய மனைவி. அவங்க என்றைக்குமே எனக்கு உறுதுணையாக இருக்காங்க. ஒரு வேளை நான் நிறைய டைம் கொடுக்குறதில்ல, குடும்பத்துக்கு நான் பெரிய டைம் கொடுக்குறதில்ல இப்போல்லாம். பட் ஸ்டில் அதை பேலன்ஸ் பண்ணி குழந்தைங்களையும் சரி, என்னோடய மருமகனையும் சரி, எல்லாரையும் ஒரு சிறப்பாக வச்சு ஒரு அன்போட பேணி காக்கிறாங்க அவங்க. அது என்னோட கடமையும் சேர்த்து செய்கிறாங்க. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது எனக்கும் துணையாக இருந்து குடும்பத்துக்கும் துணையாக இருந்து அது பண்ணுறது ஒரு பெரிய பெரிய சக்ஸஸ்க்கு காரணம் அதுதான் எனக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய வெற்றிக்கு காரணம் அதுதான், மூலா காரணம் அதுதான் எனக்கு காரணம் அது.
சார், அப்புறம் வந்து நீங்கள் எத்தனை பேர் வேலை வாய்ப்பு வீட்டுக்கு போனால் அவங்க உங்களுக்கு எப்போ வந்து பார்க்க போனால் என்ன சொன்னாங்க?
நான் ஒரு 17 வருடம் முன்னாடி இந்த கம்பெனி ஒரு ஸ்டாண்டர்டாக ஆகிற டைமு.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
அப்போ ஒரு மாணவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தேன் நான். 17 வருடம் கழித்து அவரை நான் ஒரு ஃப்ளைட்டில் பார்த்தேன். பார்க்கும்போது அவர் எனக்கு அடையாளம் தெரியல. 17 வருடத்தில் அவர் கொஞ்சம் வயசாகிட்டார், நானும் வயசாகிட்டேன். ஆனால் என்ன அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி என்னை அணைச்சிக்கிட்டாரு. அணைச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் என்கிட்ட சொன்னார், சார் என்ன உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டார். இல்லைப்பா நான் மறந்துட்டேன்னு. அப்போ அவரோட மொபைலை ஓப்பன் பண்ணி என் பேரை ஸ்டோர் பண்ணியிருந்தார். மிஸ்டர் பூஸ்ட்னு ஸ்டோர் பண்ணியிருந்தார். ஆமாம், மிஸ்டர் பூஸ்ட்னு ஸ்டோர் பண்ணியிருந்தார். இன்றைக்கி அவர் கொல்கத்தாவில் ஒரு பெரிய நிறுவனத்தில் ஜென்ரல் மேனேஜராக இருக்கார்.
சந்தோஷம்.
அங்கேயே ஃப்ளைட்லேயே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அதெல்லாம் பெருமையாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்தது.
பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க
கொடுத்துருக்கேன். இது மாதிரி பல மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம், பல மனிதர்களுக்கு செஞ்சுருக்கோம்.
சார். இன்னைக்கு வர காலகட்ட மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அறிவுரை? நீங்களும் இதில் ஜாம்பவான்
ஆமாம், மாணவர்கள் பொறுத்தவரையிலையும் இப்போ இருக்க மாணவர்கள் என்னென்னா, ஒரு 3 ஆண்டு படிப்பு இல்லை 4 ஆண்டு படிப்புக்கு அப்புறமா அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் தான் பிளானிங்கே ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய முயற்சி வெற்றி என்னன்றதை அப்போ தான் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் பல கல்லூரிகளில் முக்கிய விருந்தினர் போகும்போது எல்லாருக்குமே சொல்கிற ஒரு முக்கியமான வார்த்தைகள் என்னென்னா, நீங்கள் காலேஜ் முடிகிறதுக்கு ஒரு வருடம் முன்னே நீங்கள் உங்கள் பிளானை ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த பிளானை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்கணும், எப்படி அதை வெற்றி அடைய வைக்கலாம்னு நம்ம பார்க்க முடியும். இது மாணவர்கள் எல்லாமே உணர்ந்து அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, என்ன வீக்னஸ் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிக்கணும். அந்த ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்க என்ன போகலான்றதை முடிவு எடுப்பாங்க. முடிவு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
சார். இப்போ எல்லா துறையிலையும் இப்போ வந்து ஆண்கள் மாதிரி பெண்களும் வந்துட்டாங்க. இப்போ உமன் என்டர்பிரனர் நிறைய வரும். அவங்களுக்கு இது வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, பாதுகாப்பு எப்படி சார் இருக்குது?
பாதுகாப்புன்றது இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் நீங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரொம்ப பாதுகாப்பான இடம் இது. நம்ம மாநிலமே ரொம்ப பாதுகாப்பான இடம்தான். அங்கங்கே சில சம்பவங்கள் நடக்கலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 13 விழுக்காடு பெண்களோட இடம் கிளியராக தெரியுது. ஒரு 13 விழுக்காடுன்றது ரொம்ப பெரிய நம்பர். லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 13% வந்து டாமினேட் பண்ணுறாங்க லேடிஸ். இப்போ ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்லாம் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 விழுக்காடு இருக்குங்க. ஆனால் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பாதுகாப்புன்றதை பொறுத்தவரையிலையும் நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் என்றைக்குமே பாதுகாப்புக்கு குறைய கிடையாதுங்க. சம்பவங்கள் ஒன்று ரெண்டு நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ண பார்க்கும்போது வேலை வாய்ப்பும் சரி, அவங்களோட பர்சனல் ஃபெமிலியாரிட்டிலையும் சரி, ரொம்ப ஈஸியாக ஒரு இடம் எதுன்னா நான் கண்டிப்பாக தமிழ்நாடு தான் சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக உங்கள் ஐடி ப்ராப்ளம் வேலையை விட்டுனா டக்குன்னு ஸ்டடன் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சுன்னா ஐடியில் டக்குன்னு தூக்கிட்டாங்களேன்னு ஒரு பயம் வரப்போனால் அதை நீங்கள் அதோட இது சொல்ல போனால் அனலைஸ் பண்ண போனால் உங்களுக்கு நல்லா தெரியும்.
தமிழ்நாடு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த கேள்வியை பொறுத்தவரையிலைங்க இன்னைக்கு கம்பெனிங்க, வெளிநாட்டு கம்பெனிங்க மோகம் தான் அதிகமாக இருக்குது மாணவர்கள்கிட்ட.
அதுதான் அந்த கேள்விகள் எனக்கு.
பன்னாட்டு நிறுவனத்தில் வந்து நம்ம வேலை செஞ்சால் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன கம்பெனியில் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு துறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் எல்லா மாணவர்களும் ஒன்று நல்லா திங்க் பண்ணிக்கணும். பன்னாட்டு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் வெற்றின்றதுலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம செய்கிற தொழிலையும் வேலையும் அன்போடு நேசித்து கற்றுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், எந்த வேலையிலுமே சிறப்பாக நம்ம செயலாற்றலாம்.
சரி, இன்றைக்கி அதை நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு அதிகமாக இருக்குன்னா இன்றைக்கி காம்படிஷன்ஸ் அதிகமாக மாணவர்கள் இடத்துல பெரிய பெரிய படிக்கிறது ஒன்று இருக்குது, வேலை செய்கிறது ஒன்றா இருக்குது. எதனால் இது? ஏன்னா சில பேர் இன்ஜினியர் படிக்கிறாங்க, ஆனால் துறைகள் வேறையில் போய் நிற்கிறாங்க. இதில் அனுபவம் அப்போ பாதிக்குமா எப்படி?
ஆக்சுவலாக கரெக்டான கேள்வி இது. அனுபவன்றது வந்து நம்ம இங்கே இருக்க இந்தியாவை பொறுத்தவரையும் எந்த துறையிலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பர்டிகுலர் மாணவரும் இந்த தொழிலை இந்த வேலை தான் செய்யணுன்ற மாதிரி செய்கிறது இல்லை. ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு என்ன எமர்ஜென்சியாக இருக்கோ அதை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கு தான் நான் சொன்ன முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, நம்ம காலேஜ் முடிக்கிறதுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு பர்ஃபெக்டாக நம்ம வந்து இல்லை இதுதான் நம்ம போகணும், இதான் நம்மளோட கெரியராக எடுத்துக்கணும் அப்படின்னுட்டு ஒரு 5 வருட பிளான் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். இந்த நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் நான் வந்து இதை வெற்றி அடைய வைப்பேன், இதில் வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கணும். அவங்க இது எடுத்துக்க மாட்டாங்க பல மாணவர்கள். இந்த மாணவர்களோட தாட்.